lagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் பதிமூன்று முன்னாள் அமைச்சர்களுடைய ஆதரவோடு, எஸ்பி வேலுமணி அவர்களுடைய மறைமுக ஆதரவோடு எடப்பாடி பழனிசாமி அரசியலிலிருந்து கீழே இறக்குவார் அப்படிங்கிற ஒரு லெவல்ல முக்குலத்தோர் இனம் மற்றும் வன்னியர் இனம் முதற்கொண்டு முத்தரையர் இனம் முதற்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருங்குடி சாதிகளிலிருந்து அனைத்து தமிழ்குடி சாதிகளும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த எதிர்பார்ப்புல மண்ணள்ளி போடுகிற வகையில sengottaiyan வந்து இல்லைங்க, நான் வந்து எடப்பாடி பழனிசாமின்னு அவர் பேரை சொல்லலைங்க, பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டேன். அவர் பேர் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேரை வந்து வாசிக்கிறார் கோபிச்செட்டிப்பாளையத்தில். அதில் வந்து edappadipalanichami அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல edappadipalanichami தான் முதலமைச்சர்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. அது சம்பந்தமா செய்தியாளர்கள் கேட்கிற பொழுது அவர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, நான் வந்து கழக பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்தர் பல்டி அடிக்கிறாரு. அவர் அந்தர் பல்டி அடிக்கலைங்க, அவர் வந்து வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறது மாதிரி என்னை சோதிக்க வேண்டாம், நான் பழைய அரசியல்வாதி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து என்னை பாராட்டினார்னு சொல்லி ஒரு ஆடியோவோ ஒரு செல்லுல இருந்து இப்படி போட்டு காமிக்கிறார். அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்டுகிற வகையில் sengottaiyan இருப்பார், சரவடியாக இருப்பார் என்று எதிர்பார்த்திருக்கிற வேளையில அவரை பற்றி நம்ம விசாரிக்கிற பொழுது அவர் புஸ்வானமா தான் போயிடுவாரு, அவர் சமரசமா போயிடுவாரு, கவுண்டர்களுக்குள்ள ஒத்துமையா போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. ஏன் அந்த அடிப்படையில் அவங்க சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த கால அரசியல்ல நம்ம பார்த்தோம்னா அவருக்கு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது எந்த விதமான முக்கிய அங்கீகாரமும் கொடுக்கவில்லை. உரிய ஒரு பொதுப்பணித்துறையிலேயோ அல்லது வந்து ஒரு போக்குவரத்து துறையிலேயோ முக்கிய அமைச்சர் பதவி தரல. அவர் வந்து டம்மியா தான் வச்சிருந்தாரு. அதற்கு ஈடு கொடுக்கிற வகையில தான் இவர் வந்து கடுமையா சில விஷயம்லாம் பண்ணாரு. ஆனா எடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் இவரை ஓரம் கட்டினாரு. ஏன்னா இப்ப ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் எட sengottaiyan உக்கு முக்கியத்துவம் கிடைத்து விடுமா என்ற அடிப்படையில தான் ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஒரு பக்கம் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலை புறக்கணிப்பதற்கான காரணம் சி வி சண்முகத்துக்கு முக்கியத்துவம் கிடைத்து விடும் என்ற ஐயப்பாட்டில் தான் அப்படி பண்ணார். சரி, இப்ப பல வாரம் தமிழ்நாடு முழுவதுமாக அதிமுக தொண்டர்கள் என்னிடத்துல தினந்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தலைமையில இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக தோல்விதான் அடையும். ஏனென்று சொன்னால் பூத்துல கூட உட்கார்றதுக்கு ஆளு பயப்படுறாங்க, உட்கார மாட்டேங்கிறாங்க. திமுகவுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, அம்மையார் sasikalaவோட ஆதரவாளர்கள், ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள், டி டி ஆதரவாளர்கள் என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தென் மாவட்டம் முழுவதுமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஒரு இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா செல்லூர் ராஜு மதுரையில எங்கேயோ ஒரு இடத்துல பேட்டி கொடுக்கும்போது டிடிவி சார் அப்படிங்கிறார். அப்ப இன்றளவும் செல்லூர் ராஜு வந்து அம்மையார் sasikala, டிடிவி தினகரன் இந்த உடன்பாட்டுக்குள்ளதான் இருக்காருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்தில் ஆர் பி உதயகுமார் அவர்கள் ஒரு ரிப்போர்ட் போடுறார். அம்மையார் ஜெயலலிதா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவர்களை விட பன்மடங்கு அரசியல் அதிகாரம் படைத்தவர், ஆளுமை படைத்தவர், வலிமை படைத்தவர், ஏன்னா தெய்வமாக பார்க்கிறோம் புரட்சி தலை தமிழரை என்று அவர் ஒரு பக்கம் சொல்றார். அது தென் மாவட்ட பகுதியில் தீயா பத்திக்கிட்டு எரியுது. இப்படி இருக்கிற நிலைமையில ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு பக்கம் நீதிமன்றத்துக்கு போறாரு, அவருடைய மகனை வச்சு புகழேந்தி மூலியமா புகழேந்தி ஆதரவோட நீதிமன்றத்துக்கு போறாரு. இன்னொரு பக்கம் வந்து நிபந்தனையற்ற முறையில், எப்படி நிபந்தனையற்ற முறையில், எதுக்கு அப்புறம் ஆண்ட பரம்பரை நோண்ட பரம்பரைன்னு எதுக்கு சொல்றீங்க? நான் ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்து சவால் விடுகிறோம், நீங்கள் ஆண்ட பரம்பரை என்று ஓ பன்னீர்செல்வத்தினுடைய தரப்பு சொல்லிக் கொள்ளாதீர்கள். எதற்காக நீங்கள் நிபந்தனையற்ற முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியிலே சேருகிறோம் என்று கெஞ்சி கூத்தாடி காலிலே விழுவது போல எதற்காக நீங்கள் எடப்பாடி காலை நக்க காத்திருக்கிறீர்கள்? உங்களிடத்திலே பணம் இல்லையா? மேற்கு தொடர்ச்சி மலை வரை உங்களிடத்திலே சொத்து இருக்கிறதே. ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, உங்களுடைய பகுதியிலே உங்களுடைய அந்த கிணறுல இருந்து தண்ணி கொடுக்க நீங்க மறுத்த சம்பவம்லாம் நடக்காம இல்லையா? எத்தனை ஆயிரம் கோடிகளை நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள். அதுல ஒரு ஆயிரம் கோடி எடுத்து ஒரு ஐநூறு கோடி எடுத்து செலவு பண்ணா கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஓ பன்னீர்செல்வம் கைப்பற்றலாம். கேட்டா எடப்பாடி பழனிசாமி பணத்தை வச்சு எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்குறார். சரி, ஓ பன்னீர்செல்வம் பாவம் நாளை காலையில ரேஷன் கடையில அரிசி வாங்கி தான் சோறு திங்க போறாரு. ஏங்க அசிங்கமா இருக்குதுங்க. முக்குலத்தோர் இனம் ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த ஓ பன்னீர்செல்வம் குருமூர்த்தியினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டுதான் அந்த தர்மயுத்தம் என்று ஒரு நடத்து நடத்துறார். அப்ப ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டோ என்பது போல இவர் யாரும் ஆட்டுவித்தால் ஆடுவார். தனிப்பட்ட முறையில எந்த முடிவும் எடுக்க முடிய ஒரு திராணி உள்ள அரசியல்வாதியாக இல்லையே என்கிற ஒரு ஆதங்கத்துல தான் நம்ம பேசுறோம். ஒண்ணு OPS நம்ம அப்படி இப்படி சொல்லல, தவறா சொல்லல. நீங்கள் ஒரு பக்கம் சொல்லுகிறீர்கள் நிபந்தனையற்ற முறையில். எப்படி டிடிவி தினகரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் என்ன சொன்னாரு? நான் ஒரு சீட்டு தான் கேட்டேன், ரெண்டு கொடுத்துட்டாங்க. எவ்வளவு அசிங்கம். பத்து சீட்டு கேட்டேன், எட்டு தான் கொடுத்தாங்கன்னு சொன்னா அது ஒரு தில்லு. ரெண்டு கேட்டேன், நாலு, நான் ரெண்டு ரெண்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, நாலு தான் நான் நாலு கேட்டு நான் போராடி வாங்கினேன்னு சொன்னா அது தில்லு. நான் ஒன்று தான் கேட்டேன், ரெண்டு தான் கொடுத்தாங்க. இப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கி இவர் டிடிவி தினகரன் என்ன சாதனை செய்து விட்டார்? உண்மையாகவே இன்றைக்கு திருச்சியில இருக்கக்கூடிய செந்தில்நாதன் போன்றவர்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி உயிரோட்டமா இருக்குது. நம்ம டிடிவி தினகரனையும் தவறா சொல்லல, அப்படி இப்படி சொல்ல. ஆனால் நிபந்தனையற்ற முறையில் ஓ பன்னீர்செல்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியிலே சேருகிறேன் என்று சொல்லுகிறாரே, அதுதான் வெட்கமாக இருக்கிறது, அவமானமாக இருக்கிறது. அதிமுக தொண்டர்களே நிறைய பேர் என்கிட்ட போன் பண்ணி சொல்றாங்க, தூக்குல தொங்கலாயா, அதுக்கு நிபந்தனையற்ற முறையில போய் சேர்றேன்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, அசிங்கமா இருக்கு, வெக்கமா இருக்குங்கிறாங்க. அதற்கு நீங்கள் ஈடு கொடுக்கிற வகையில நீங்க என்ன செய்யணும்? தனி ஒரு இயக்கமே தொடங்கி இருக்கணும். ஜா அணி ஜே அணின்னு ஏன் வந்துச்சு? இரண்டு அணிகள் என்று இருந்துச்சு. இப்ப அணின்னு கிடையாது, ஒரே அணி தான், அதிமுக தான். எடப்பாடி பழனிசாமி தான், புரட்சி தமிழர் தான், அவர் தான் அதிமுக இருக்கார். அப்ப இவங்க ஒரு அணி அமைச்சிருந்தா, ஓ பன்னீர்செல்வம் அம்மையார் sasikala அவர்களோ ஒரு அணி அமைத்திருந்தால் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு ஒன்னா அணைப்போம்பா, அவங்க பக்கமும் ஒரு ஏழு சதவீத ஓட்டு இருக்கு, எட்டு சதவீத ஓட்டு இருக்கு. தோல்வி வந்து எடப்பாடி பழனிசாமி கிடைக்குது கிடைக்கலங்கிறது வேற விஷயம். அணி என்ற ஒன்று ஒரு பக்கம் உருவாகாமல் ஒரே அணியாக இருக்கிறது. எண்ணிக்கை ஆள் எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் பிரிஞ்சிருக்காங்களே தவிர தனி ஒரு இயக்கமாகவோ தனி ஒரு ஏசி ஏ டீமு பி டீமுன்னு இவங்க வந்து ஒரு தனி டீமா எதுவுமே இல்லையே. ஓ பன்னீர்செல்வமோ அம்மையார் sasikalaவா. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் போய்விடுது. ஒரு பக்கம் பணத்தால் அடிக்கிறாரு, ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி அவருடைய சம்பந்திகள் மூலியமாக ரைடு விட்டு எழுநூறு கோடி ரூபாய் வந்து வருமான வரித்துறைக்கு பணம் கட்டலன்னு சொல்லி அது ஒரு அளவுக்கு அதிகமான சொத்து, அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நெருக்கடி கொடுத்து குரவலை நெறித்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த சூழலையெல்லாம் பயன்படுத்தி கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பாகவே ஓ பன்னீர்செல்வம் ஒரு தனி ஒரு இயக்கம் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்று ஏதோ ஒரு கட்சி பெயரை தொடங்கி எல்லா பகுதிக்கு மாவட்ட செயலர் ஒன்றிய செயலர்னு போட்டு இவர் மேற்கு தொடர்ச்சி மலை வரலையும் சொத்து சேர்த்திருக்காரு பாருங்க. யாரு? ஓ பன்னீர்செல்வம். அதுல இருந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் எடுத்து செலவு பண்ணி நீ ஒரு கட்சி ஆரம்பிச்சு நீ வலுவானி இருந்திருந்தீன்னா நீ தில்லான ஆளு, ஆண்ட பரம்பரை, நாங்களும் நெஞ்சில மாறல தட்டிக்கிட்டு நாங்க சொல்லுவோமே, ஆண்ட பரம்பரையா தனியா இயக்க தொடங்கினார், தனி என்று தனி ஒரு படை கட்டி ஒரு இயக்கமே நடத்தி கொண்டிருக்கிறார், ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார், இவரையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு எழுச்சி கிளம்பி இருக்கும். அந்த எழுச்சியெல்லாம் கிளம்பாத அளவுக்கு ஓ பன்னீர்செல்வம் அப்படியே பணத்தை பதுக்கி வச்சுக்கிட்டார். இவருடைய பினாமிகள் இவருடைய சொந்தங்கள் தான், வேற யாரும் வேலைக்காரங்க கூட பினாமியா கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில தான் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் எல்லாமே நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக ஏத்துக்கிட்டு நாங்க வர தயார். எப்படி பதவி கொடுத்தது அம்மையார் sasikala, அவரையே வந்து ஏதோ குறைக்குது நாய் என்று சொல்லிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. என்னை ஒருவன் பார்த்து நீ என்று சொன்னால் அவனை நீ என்பேன், என்னை ஒருவன் பார்த்து வாடா என்று சொன்னால் அவனை வாடா என்பேன், என்னை ஒருவன் பார்த்து போடா என்று சொன்னால் போடா என்பேன். இதுதான் மரியாதை கொடுத்தா மரியாதை. ஆனால் நாயே என்று சொல்லுகிறார் ஒருவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படி சொன்னவருக்கு அம்மையார் sasikala அவர்கள் பாடம் புகட்ட வேண்டுமா வேண்டாமா? உங்கள் காலத்தில் நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்டாமல் விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் ஆண்ட பரம்பரை என்று தென் மாவட்டத்தில் யாரும் சொல்லாதீங்க, அசிங்கமா போயிடும். எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்த அம்மையார் sasikala அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்ட வேண்டும், டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்ட வேண்டும், ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்ட வேண்டும். அப்படியெல்லாம் நீங்கள் பாடம் புகட்டவில்லை என்று சொன்னால் ஆண்ட பரம்பரை நோண்ட பரம்பரை என்று எவரும் சொல்லாதீர்கள். அவர்களுக்குள்ள கவுண்டர்களுக்குள்ள எல்லாம் ஒத்துமையாக தான் போயிடுவாங்க. தங்கமணி, sengottaiyan, எஸ்பி வேலுமணி எல்லாம் ஒரு கட்டத்துல ஒன்னா போயிடுவாங்க. முக்குளத்துறையிலும் ஒரு காலமும் ஒன்னா சேராது. முத்திரையரனை எப்படி ஒன்னா சேராம பிச்சு பிச்சு இருக்கோ, வன்னியரவனை எப்படி எப்படி பிச்சு பிச்சு இருக்கோ, வெள்ளாளர் இனம் எப்படி பிச்சு பிச்சு இருக்கோ அதே போலதான் முக்குலத்தோர் இனமும் பிச்சு பிச்சு இருக்கு, பிரிஞ்சு இருக்கு. அதனாலதான் நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில மாயத்தேவர் வாங்கி கொடுத்த சின்னம், எங்கள் தாத்தா வாங்கி கொடுத்த சின்னம் என்று மார்தட்டி கொள்கிறோம். அதை தவிர பெருமையா எதுவும் சொல்லிட முடியாது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ இந்த முக்குலத்தோர் இனத்திற்கோ ஓ பன்னீர்செல்வத்தாலோ அம்மையார் sasikala அவர்களாலோ பெரிய அளவுக்கு பண பலனடைந்தார்களா? மதுரையிலே தேவர் விமான நிலையம் என்று கொண்டு வர முடிந்ததா? அப்படி பெரிய விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையும் இந்த தமிழ்குடி சாதிகளுக்கு ஏற்புடையதாக எதையுமே செய்யல. இப்படி தமிழ்நாட்டு அரசியல்ல அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், edappadipalanichamy இந்த நிலைமையில இவர்களையெல்லாம் நம்பி நாம எப்படி வந்து களத்துல இறங்குறது அப்படின்னு பல கேள்விகள் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில இருக்கு. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, edappadipalanichamy இந்தியாவிலேயே இவ்வளவு பெரிய ஒரு துரோகத்தை நம்ம வந்து அம்மையார் sasikalaவுக்கு ஆதரவா பேசுறதுனால அப்படியே அவங்கள வச்சுதான் நம்ம அதெல்லாம் கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, இந்த அம்மையார் sasikalaன்னு கிடையாது, யாருக்கு edappadipalanichamy துரோகம் செய்திருந்தாலும் அது துரோகம் துரோகம் தான். நீங்க அம்மையார் sasikala அவர்கள் பெங்களூர்ல இருந்து வர்றாங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய சமாதியை அறுபது நாள் பராமரிப்பு பணி நடக்குதுன்னு சொல்லி பூட்டி வச்சிருக்கேன், நீ தில்லான ஆளா? அப்படி பயப்படுகிற எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்டுகிற வகையில அம்மையார் sasikala அவர்கள் தனி டீம் ஃபார்ம் பண்ணி ஏதாவது பண்ணியிருக்கணும். இப்ப பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, தொண்ணூறு சதவீதம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. வெளிப்படை தன்மை என்ற அரசியல் ஒன்று இல்லாமல் போனால் நீங்கள் அரசியலில் காணாமல் போய்விடுவீர்கள். அது ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், அம்மையார் sasikalaவா இருக்கட்டும். இன்றைக்கு விஜய் அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்களை வந்து வெளிப்படையாக சந்திக்காமல் சனாதனம் பற்றியோ அல்லது திராவிடம் பற்றியோ தமிழ் தேசியம் பற்றியோ எந்த விதமான ஒரு ஒழுங்கீனமற்ற முறையில் அவர் இருக்கிறார். இப்ப தவெக கட்சியில ஆதவ் அர்ஜுனா போயிருக்காரு, சிடி நிர்மல்குமார் போயிருக்காங்க. இவங்கெல்லாம் போய் விஜய்க்கு வந்து ஒரு பாடம் புகற்றி கட்சியில இப்படிலாம் நடக்கணும்னு சொல்லி அரசியல் கற்றுக் கொடுப்பார்கள். நிர்மல்குமார் எல்லாம் ஒரு அரசியல் அனுபவம் உள்ளவராக இருக்கிறார். ஏன்னா அவர் வந்து அதிமுக, பாஜக மற்ற பல்வேறு கட்சியில இருக்கார், மறவர் இனத்தை சேர்ந்தவர். நிச்சயமாக தவெகவில் அவரால் ஒரு மாற்றங்கள் நடைபெறும். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இந்த எஸ்பி வேலுமணியிலிருந்து பதிமூணு அமைச்சர்கள் sengottaiyan பக்கம் இருக்கிறார்கள். sengottaiyanஐ தூண்டி விடுவதும் அவர்கள் தான், பஞ்சாயத்து பேசுவதும் அவங்க தான். ஒரு நூறு கோடி பணம் வேணுமா எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு சிக்கலை ஏற்படுத்தி விடுறது, டக்குன்னு ஒரு நூறு கோடி பணத்தை வாங்கி ஒரு மூணு பேரு பங்கீடு செய்து கொள்வார்கள். ஆக எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி மிரட்டி இதோ பார் அந்த பக்கம் அம்மையார் sasikala இருக்காங்க, இதோ பார் இந்த பக்கம் ஓ பன்னீர்செல்வம் இருக்காங்க, இதோ பார் இந்த பக்கம் டிடிவி தினகரன் இருக்கிறார், அதோ பார் அந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்று மிரட்டி மிரட்டி ஒரு ஏழு அமைச்சர்களுக்கு மேலாக தோராயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டுமே ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பணம் பறித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பதிமூணு அமைச்சர்களும் அதில் அடங்குவார்கள், முன்னாள் அமைச்சர்கள். அப்படி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை முன்னாள் அமைச்சர்கள் குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஊழல் முறைகேடு இதை பத்தியெல்லாம் யாரும் பெரும்பாலும் பேசுறதில்லை. டிவியில பார்த்தா டிவியை திறந்தா அதிமுக, திமுக, எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், அண்ணாமலை இதை பத்தியே தான் பேசுறாங்களே தவிர இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜகபர் அலி என்பவர் கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராடிய அவரை படுகொலை செய்திருக்கிறார்கள் ஆர் ஆர் குரூப்பு.
அதே போல புதுக்கோட்டை மாவட்டம் மலையடிப்பட்டி என்ற கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட இடத்துல இருநூறு அடி ஆழம் இருக்கு. கல்குவாரி கனிம வள கொள்ளையடித்திருக்கிறார்கள். ஆந்திராக்காரன் தான் அந்த வேலையை பண்ணியிருக்கிறது. அதே போல கண்ணாங்குடி வருவாய் கிராமத்துல கிட்டத்தட்ட இருநூறு அடி பள்ளம் போயிருக்கு, ஆழம் போயிருக்கு கல்குவாரி, மேலப்பட்டி கருப்புப்பட்டி அந்த ஏரியாவில். அந்த வேலையை செஞ்சது ஆந்திராக்காரங்க தான். அதை போய் பார்வையிடணும்னா பார்வையிடலை எந்த அதிகாரியும். அதுக்கெல்லாம் நான் மனு போட்டிருக்கேன். அப்போ ஊழல் முறைகேடு கனிம வள கொள்ளையெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்தில், பெரம்பலூர் மாவட்டத்தில் நடக்குது. திருச்சியில மாநகரத்தில் வந்து மேயர் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறார். முதன்மை செயலாளர் சிவபாதம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார். அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். வேளாண்மை துறையில் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தோட உதவியாளர் கோகுல் பாலகிருஷ்ணன் என்று கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் உதவியாளராக இருக்கக்கூடிய பிச்சையப்பனன், இன்னும் மணிகண்டனா யார் யாரோ இருக்காங்க. அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே ஊழல் முறைகேடுகள் நடந்ததா? நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நேரடி தலைமைக்கு மக்கள் மீது கெட்ட பெயர் ஏற்பட்டதா? இல்லை. இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பல பேரால திமுகவுக்கு பெரிய அளவுக்கு கெட்ட பேர் ஏற்படுது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிறைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய சம்பவங்களை யாரும் சுட்டி காட்டவில்லை. ஜெகபர் அலி கொலை சம்பந்தப்பட்டதுல விஜயபாஸ்கர்லாம் பெரிய அளவுக்கு அதில் முன்னெடுத்து செல்லலை, ஏதோ ஓரளவு போயிருக்காங்க. ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எதிர்கட்சியாக வலுவாக செயல்படவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை பட்டியலிட்டு நான் சொல்றேன் பாத்தீங்களா, இது மாதிரி வேளாண்மை துறை, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை, அது மாதிரி லட்சுமணம்பட்டியில பனைமரத்தை கொளுத்திருக்காங்க. பனைமரத்தை கொளுத்துனதுக்கு ஐந்தாண்டு காலம் சிறையில் அடைக்கணும். அப்ப அந்த வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. அப்ப இந்த போன்ற விஷயங்கள் எல்லாம், இது போன்ற விஷயங்களை ஓ பன்னீர்செல்வத்தோட ஆதரவாளர்களோ, டிடிவி தினகரனோட ஆதரவாளர்களோ, செந்தில்நாதன் ஒருத்தர் திருச்சி மாநகர மாவட்டத்தில் அவர் மட்டும்தாங்க திருச்சியில கே நேரு எதிர்த்து அரசியல் பண்றாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டுறாரு. மற்றபடி வேற யாரும் அம்மையார் sasikalaவோட ஆதரவாளர்களோ அதிமுகவோ OPSஓ யாருமே சுட்டி காட்டல. திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணியில் உள்ளவங்களும் சுட்டி காட்டல, எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்களும் சுட்டி காட்டல. அப்ப எதிர்கட்சி தமிழ்நாட்டில் இல்லை என்கிற ஒரு நிலைமை இருக்குது. இன்றைக்கு சமூக வலைதளங்கள், பத்திரிகையாளர்கள் தான் எதிர்கட்சி வரிசையிலிருந்து நாம எல்லாரும் பல்வேறு விஷயங்களை சொல்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒன்றுபட வேண்டும். sengottaiyan போன்றவர்கள் இரட்டிப்பு வேடம் போட்டு நடித்து கொண்டிருக்கிற வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadipalanichami தலைமையில இருக்கிறவர்களையும் நிச்சயமாக தோல்வியை தொடர்ந்து சந்திக்கும். அதற்கு மாற்றாக ஒரு தலைமை வேண்டும் என்று sengottaiyan முன்னெடுத்து செல்கிற பாதையிலிருந்து ஒருபோதும் பின்வாங்காமல் அவர் புஸ்வானமாக இல்லாமல் சரவடியாக இருக்க வேண்டும். அப்படி சரவடியாக இல்லாவிட்டால் உங்களுடைய உங்களை உங்களை வளர்த்த எம்ஜிஆருடைய ஆத்மா உங்களை மன்னிக்காது, உங்களை வளர்த்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆத்மா sengottaiyanஐ மன்னிக்காது என்பதை மட்டும் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்வோம். இங்கிட்டு பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தாளாட்டு பாடக்கூடியது ஒரு பக்கம் தீனி வாங்கி திங்கிறது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பதிமூணு பேர் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வாங்கி பங்கீடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதோபார் OPS வருகிறார், அதோபார் sasikala, அதோபார் பாஜக என்று இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு பயந்துகிட்டு இவங்களை எல்லாத்தையும் இணைச்சோம்னா நம்ம ஜெயிலுக்கு போவோமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல இருக்கார். ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நீ இணைக்காம விட்டேன்னா உன்னை தூக்கி ஜெயிலில் போடுவான், ஓ சம்மந்தி எல்லாம் ரைடு போடுவான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆக மொத்தத்துல sengottaiyan நம்பி அம்மையார் sasikala அவருடைய ஆதரவாளர்கள்லாம் பெரிய அளவுக்கு பரபரப்பா ரெண்டு மூணு நாளா இந்த செய்தி எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனால் sengottaiyan சரவடியா புஸ்வானமான புஸ்வானமா போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. சமரசமா போயிட்டாங்க. அவங்க கவுண்டர்களுக்குள்ள சமரசமா இருக்காங்க. முக்குளத்திற்குள்ள ஆண்ட பரம்பரை நோண்ட பரம்பரை என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறீர்கள். ஒற்றுமையாக இருங்கள், அப்படி என்றால் ஆண்ட பரம்பரை என்று சொல்லுங்கள், இல்லை என்றால் ஒருபோதும் ஆண்ட பரம்பரை என்று சொல்லார்கள். ஆனாலும் கூட sengottaiyan அவர்கள் நீங்க சமரசத்துக்கு போயிட்டீங்கன்னா உங்களுடைய உங்களை வந்து எம்ஜிஆருடைய ஆத்மா மன்னிக்காது, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆத்மா மன்னிக்காது. edappadipalanichami தலைமையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக திமுக ஆட்சிக்கு வரும். அதைத்தான் திமுக எதிர்பார்க்கிறது. திமுக எதிர்பார்க்கிறது என்னன்னா, எங்கள் ஐயா எங்கள் சொக்க தங்கம் எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்று திமுக வர்ணிக்கிறது, பாராட்டுகிறது, மறைமுகமாக எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறது. sengottaiyan இதனெல்லாம் உணர்ந்து கொண்டு அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில இல்லாம வேற யாராவது sengottaiyanஓ OPSஓ அம்மையார் sasikalaவோ யாரோ ஒருத்தர் ஒரு கூட்டு முயற்சியில நீங்கள் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் அப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு பொறுப்புகளை வகிச்சு இரட்டை பதவிகளை இரட்டை இரட்டை தலைமை ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு போகலன்னா அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆத்மாவும் எம்ஜிஆருடைய ஆத்மாவும் sengottaiyanஐ மன்னிக்காது என்பதை மட்டும் இந்த செய்தி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.